தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம். குமரி, நெல்லை மாவட்டத்தில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கை கடற்பகுதியில் நிலவும் மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் 20ஆம் தேதி வரை ஒரு சில மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, தேனி ஆகிய 5 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த 5 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை, பலத்த காற்று காரணமாக தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களைச் சேர்ந்த நாட்டுப்படகு மீனவர்கள் 4 நாட்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகளில் சுழல் காற்றானது மணிக்கு 40 முதல் 55 கிலோமீட்டர் வேகம் வரை வீசக்கூடும். மீனவர்கள் படகுகள் மற்றும் மீன்பிடி உபகரணங்களை பாதுகாப்பாக வைக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழையில் நெல் நனைவதை தடுக்க கண்காணிப்பு அதிகாரிகள் நியமனம். தமிழக அரசின் நுகர்பொருள் வாணிபக் கழகம் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல் அரிசியாக மாற்றப்பட்டு ரேஷன் கடைகளில் இலவசமாக வழங்கப்படுகிறது. நேரடி கொள்முதல் நிலையங்களில் போதிய இடவசதி இல்லாத நிலையில் நெல் மூட்டைகள் திறந்த வெளியில் வைக்கப்படுகின்றன. அவை முறையாக பாதுகாக்கப்படாததால் மழையின் போது நனைந்து பாழாகின்றன. நேற்று ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் ராமானுஜபுரம் ஊராட்சியில் அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் திறந்த வெளியில் வைக்கப்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து வீணாகின. இந்நிலையில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, திருவாரூர், ராணிப்பேட்டை உட்பட 9 மாவட்டங்களில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லை பாதுகாக்க அதிகாரிகளுக்கு வாணிபக் கழகம் உத்தரவிட்டுள்ளது. அம்மாவட்டங்களில் திறந்தவெளியில் வைக்கப்பட்ட நெல் மூட்டைகளை உடனே கிடங்குகளுக்கும், கிடங்குகளில் உள்ள நெல் மூட்டைகளை அரவை ஆலைகளுக்கும் அனுப்ப அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் திறந்த வெளியில் வைக்கப்படும் நெல் மூட்டைகளின் மேல் தார்பாய் போட்டு நனையாதவாறு பாதுகாக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த பணிகள் சரிவர மேற்கொள்ளப்படுகிறதா என்பதை கண்காணிக்க 9 மாவட்டங்களுக்கும் தலா ஒருவர் வீதம் கண்காணிப்பு அதிகாரிகளை வாணிபக் கழகம் நியமித்துள்ளது. அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள திமுக இளைஞரணி தலைமை அலுவலகமான அன்பகத்தில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் உதயநிதி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் நீட் விலக்கு நம் இலக்கு என்ற கையெழுத்து இயக்கம், இல்லம்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை, கருணாநிதி நூற்றாண்டு நிறைவு விழா பணிகள், ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, லோக்சபா தேர்தல் பணிகள் குறித்து உதயநிதி தனித்தனியாக ஆய்வு செய்தார். வரும் சட்டசபை தேர்தலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பளித்தல், மாவட்ட செயலர்கள் தேர்விலும் முக்கியத்துவம் அளிப்பது குறித்தும் ஆலோசனை நடந்துள்ளது.
இதுகுறித்து இளைஞரணி நிர்வாகிகள் கூறியதாவது: தேர்தல் பணிகளில் இளைஞரணியினர் நடத்திய கூட்டங்கள் குறித்த அறிக்கையை தேர்தல் வியூக நிறுவனத்திடமிருந்து உதயநிதி வாங்கி வைத்துள்ளார். அந்த அறிக்கையையும் இளைஞரணி நிர்வாகிகள் கொண்டு வந்த மினிட் புத்தகத்தையும் உதயநிதி பார்வையிட்டார். அதில் சரிவர இடம்பெறாமல் இருந்த தகவல் குறித்து மற்றொரு கூட்டத்தில் பதிலளிக்க உத்தரவிட்டார். தேர்தல் முடிவுக்கு பின் ஓட்டு குறைந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் அதற்கான காரணங்களையும் அறிக்கையாக தரும்படி கேட்டுள்ளார். கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழா, லோக்சபா தேர்தல் வெற்றி விழா பரிசாக அமைச்சரவையில் உதயநிதிக்கு முக்கிய துறைகளுடன் கூடிய துணை முதல்வர் பதவி வழங்க கட்சி தலைமையிடம் வலியுறுத்துவதற்குரிய முன் தயாரிப்பு பணிகளும் இளைஞரணி ஆய்வுக் கூட்டம் மூலம் துவக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினர்.
மௌனம் கலைத்தார் மாலிவால். பிபவ் மீது பாய்ந்தது எஃப்ஐஆர். கெஜ்ரிவால் வீட்டில் அக்கட்சியின் எம்பி சுவாதி மாலிவால் தாக்கப்பட்டதாக கூறப்பட்ட விவகாரத்தில் மௌனம் காத்த சுவாதி மாலிவால் நடந்த உண்மையை போலீசில் வாக்குமூலமாக அளித்துள்ளார். இதுகுறித்து சுவாதி மாலிவால் வெளியிட்ட அறிக்கை: அன்று எனக்கு நடந்த சம்பவம் மிகவும் மோசமானது. நடந்த சம்பவம் குறித்து போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளேன். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என நம்புகிறேன். சம்பவம் நடந்த நாளில் இருந்து மன உளைச்சலில் உள்ளேன். எனக்காக குரல் கொடுத்தவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மற்ற கட்சியின் தூண்டுதலின் பேரில் இப்படியெல்லாம் நடந்து கொள்வதாக பலர் கூறி வருகின்றனர். அது உண்மையில்லை. இப்போது நாட்டின் முக்கியமான தேர்தல் நடந்து வருகிறது. என் விஷயத்தை விட அது ரொம்ப முக்கியம். நாட்டின் பிரச்சனைகளே முக்கியம். இந்த சம்பவத்தில் தன்னை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என பாஜகவினரை கேட்டுக்கொள்வதாகவும் சுவாதி மாலிவால் கூறியுள்ளார். அவரது வாக்குமூலத்தின்படி டெல்லி போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கையை துவங்கியுள்ளனர். முதல் கட்டமாக புகாரில் சிக்கிய டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் உதவியாளர் பிபவ் குமார் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வன்முறை, தாக்குதல், மிரட்டல், காயப்படுத்துதல் என்ற 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டுள்ளது.
நடிகர் சூர்யா வீட்டை பாதுகாக்கும் போலீஸ். நடிகர் சூர்யாவின் ஜெய் பீம் படம் 2021 வெளியானது. இதில் ஜாதி வெறியை தூண்டும் விதமாக காட்சிகள் உள்ளதாக கூறி படத்தின் இயக்குனர் ஞானவேல், தயாரிப்பாளர் ஜோதிகா, நடிகர் சூர்யா மீது சென்னை அண்ணா நகர் துணை கமிஷனர் அலுவலகத்தில் பாமகவினர் புகார் அளித்தனர். இதன் காரணமாக சென்னை தி.நகரில் உள்ள நடிகர் சூர்யா வீட்டுக்கு போலீஸ் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. நாளடைவில் பிரச்சினை முடிவுக்கு வந்த நிலையில் போலீஸ் பாதுகாப்பு மட்டும் விலக்கிக் கொள்ளப்படாமல் இன்று வரை தொடர்கிறது. சூர்யா வீட்டின் முன்பு 4 ஆயுதப்படை போலீசார் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சூர்யா குடும்பத்துடன் மும்பையில் தங்கியிருந்த போதும் அவரது சென்னை வீட்டுக்கு அரசு செலவில் பாதுகாப்பு அளிப்பது ஏன் என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். நடிகர் சூர்யா வீட்டுக்கு யாருடைய உத்தரவுப்படி எந்த தேதியிலிருந்து போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் சமூக ஆர்வலர் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் கேட்டிருந்தார். அதற்கு போலீஸ் கமிஷனர் உத்தரவுப்படி 2021 நவம்பர் 15 முதல் தற்காலிகமாக பாதுகாப்பு வழங்கப்பட்டது. தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதால் பாதுகாப்பு மறு ஆய்வு குழு முடிவின்படி பாதுகாப்பு வழங்கப்படுவதாக பதில் கிடைத்தது. அதே நேரம் பாதுகாப்பு அளிக்க சூர்யா ஏதாவது பணம் செலுத்துகிறாரா என்ற கேள்விக்கு இல்லை என்றும் பதிலளித்துள்ளனர்.
அச்சுறுத்தல் உள்ளவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கும் போது சம்பந்தப்பட்ட நபர் போலீசுக்கு கட்டணம் செலுத்த வேண்டும். 2.5 ஆண்டுகளாக நடிகர் சூர்யா ஒரு ரூபாய் கூட செலுத்தாமல் இருப்பதுடன் அரசு செலவில் அவரின் வீட்டுக்கு பாதுகாப்பு அளித்து வருவது எந்த விதத்தில் நியாயம் என சமூக ஆர்வலர் கிருஷ்ணமூர்த்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இப்போது சூர்யா தன் குடும்பத்துடன் மும்பையில் வசித்து வருகிறார். இருந்தும் சென்னையில் உள்ள வீட்டுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு அளிக்க காரணம் என்ன என்றும் கேட்டுள்ளார். இதுகுறித்து போலீஸ் அதிகாரி ஒருவரிடம் கேட்டபோது அமைச்சர் ஒருவரின் பரிந்துரைப்படி பாதுகாப்பு அளிக்கப்படுவதாக கூறினார். பட்டியலின பெண்கள் குறித்து ஆடியோ, நடிகர் கார்த்திக் குமாரை விசாரிக்க உத்தரவு. திரைப்பட பாடகி சுசித்ரா சில தினங்களுக்கு முன் அளித்த பேட்டியில் முன்னாள் கணவர் கார்த்திக் குமார் ஓரின சேர்க்கையாளர் என கூறினார். இதைத் தொடர்ந்து நடிகர் கார்த்திக் குமார் குறித்த விவாதம் சமூக வலைதளங்களில் அதிகரித்தது. அப்போது பட்டியலின பெண்கள் குறித்து கார்த்திக் குமார் பேசியதாக ஒரு ஆடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த ஆடியோ குறித்து அம்பேத்கர் மக்கள் இயக்க தலைவர் இளமுருகு முத்து தேசிய பட்டியலின ஆணையத்தில் புகார் அளித்தார். அதையடுத்து 15 நாட்களுக்குள் ஆடியோ குறித்த உண்மைத்தன்மையை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க சைபர் கிரைம் ADGPக்கு தேசிய பட்டியலின ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. ஆடியோவில் உள்ள குரல் தன்னுடையது அல்ல என கார்த்திக் குமார் விளக்கமளித்துள்ளார். அந்த ஆடியோ நடிகர் கார்த்திக் குமார் பேசியதுதான் என கண்டறியப்பட்டால் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்படும்.
பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி, ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா. +2 தேர்வில் அரசு பள்ளி மாணவர்கள் 91.02%, 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அரசு பள்ளிகள் 87.90% தேர்ச்சி பெற்றுள்ளன. 12ஆம் வகுப்பில் 397 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சியும், 1364 அரசு பள்ளிகளில் 100% தேர்ச்சி கிடைத்துள்ளது. தமிழில் மட்டும் 8 பேர் 100 மதிப்பெண் பெற்றுள்ளனர். எப்போதுமில்லாத வகையில் இந்த ஆண்டு 1761 பள்ளிகள் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளன. 100% தேர்ச்சி பெற்ற பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் தமிழில் 100 மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளிகளின் 43 மாணவர்களுக்கு சென்னையில் பாராட்டு விழா நடத்தப்பட உள்ளது. ஒவ்வொரு மாவட்டத்திலுமிருந்து குறைந்த தேர்ச்சி விகிதம் பெற்ற 5 தலைமை ஆசிரியர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய அறிவுரை வழங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. 100% எட்டிய தலைமை ஆசிரியர்களுடன் கருத்து பரிமாற்றம் செய்ய ஏற்பாடு செய்யப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது.